மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பிரதமர் கலந்து கொள்ளும் பிரம்மாண்ட மேடையை ஆய்வு செய்த தென்னக ரயில்வே கூடுதல் பொது மேலாளர். பாம்பன் புதிய ரயில் பால திறப்பு விழாவில் பங்கேற்க ராமேஸ்வரம் வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற உள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்ற உள்ள பிரமாண்ட மேடையை தென்னக ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் இன்று ஆய்வு செய்தார். பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை வரும் ஆறாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளார். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு மண்டபம் ஹெலிபேட் இறங்கு தளத்தில் இறங்கி சாலை மார்க்கமாக பாம்பன் பாலத்தின் மையப்பகுதியில் போடப்பட்டுள்ள தற்காலிக மேடையில் நின்றவாறு கொடி அசைத்து பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில் சாமி தரிசனம் செய்துவிட்டு ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே சுற்றுலாத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆலயம் என்ற விடுதி வளாகத்தில் இந்திய ரயில்வே துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். அதன் பின்னர் மக்களிடம் மேடையில் உரையாற்ற உள்ளார். பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி சுமார் பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் ரயில்வே ஊழியர்கள் கலந்து கொள்வார்கள் என ரயில்வே வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் பிரம்மாண்ட மேடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை இன்று சிறப்பு ரயில் மூலமாக ராமேஸ்வரம் வந்த ரயில்வே தென்னக ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் கௌசல் கிஷோர் பணிகள் குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் விழாவில் கலந்து கொள்ள வரும் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வாகனங்கள் நிறுத்துவது தொடர்பான பார்க்கிங் வசதி உள்ளிட்டவைகள் தொடர்பாக ரயில்வே அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தினார். அதன் பின்னர் பாம்பன் சாலை பாலத்திற்கு சென்று அங்கிருந்து புதிய ரயில் பாலத்தை பார்வையிட்டு பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி குறித்தான ஒத்திகையில் ஈடுபட்டார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.